என்ன சொன்னாலும் சொல் பேச்சு கேட்கிறவன் பட்டுன்றது நமக்கு தெரியுங்க. ஆனா இந்த அளவுக்கு அவன் யோசிப்பானா அப்படிங்கிறது எனக்கே இன்னைக்கு தான் தெரியும். அவன் எந்த அளவுக்கு யோசிச்சிருக்கான் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பட்டுமா, கிண்ணம் எடுத்துட்டு வாடா. அம்மா பிஸ்கெட் கொடுக்குறேன், எடுத்துட்டு வா. கிண்ணம் எங்க பாப்பா? கிண்ணம் எங்க? கீழே போட்டீங்களா? கீழே போட்டீங்களா? எடுத்துட்டு வா அதை போய். ஏண்டா கீழே விழு- ராக்ஸி தள்ளிட்டாளா? சரி சரி, நீ எடுத்துட்டு வா, நீ எடுத்துட்டு வா. ராக்ஸி, ராக்ஸி, உன் கிண்ணம் எங்க? உனக்கும் அம்மா பிஸ்கெட் கொடுக்குறேன், அங்கேயே வச்சுக்கிறியா? ஓ, மறுபடியும் மறுபடியும் எடுத்துட்டு வரியாடா? டேய், நீ அறிவாளிடா நீ. இந்தடா. என்னடா பட்டு இப்படி யோசிக்கிற பிரில்லியண்டா? போயிட்டு வந்தா உனக்கு நான் திருப்பி தரணுமா?